வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக இன்றும் தொடர்கின்றது. TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். நான்காவது அனைத்துலக தமிழாட்சி மாநாட்டில் படுகொலை செய்யப்பட்டவர்களின் 51வது நினைவு தினம் நாளைய தினம் நடைபெறுகிறது. சிறைகளில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள Tamil அரசியல் கைதிகளை விடுதலை செய்ய கோரி முன்னெடுக்கப்பட்டு வரும் கையெழுத்து போராட்டம் மூன்றாம் நாளான இன்று கொடிகாமம் பேருந்து தரிப்பிடத்துக்கு முன்பாக இடம்பெற்றுள்ளது. கடலில் தத்தளிக்கும் ரோஹிங்கியா மக்களை மீட்டு பாதுகாப்பாக கரையேற்ற இலங்கை அதிகாரிகளும் மக்களும் மேற்கொண்ட உயிர்காக்கும் நடவடிக்கையை பாராட்டிய UN அகதிகள் முகாமையகம் அந்த மக்களுக்கு தொடர்ந்து அரவணைப்பையும் அடைக்கலத்தையும் வழங்குமாறு இலங்கை அதிகாரிகளிடம் கோரி நிற்கிறது. இஸ்லாமிய மதத்தை அவமதித்ததற்காக பொதுபல சேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் கலகொட அத்தே ஞானசார தேரருக்கு Colombo நீதவான் நீதிமன்றம் 9 மாத சிறை தண்டனையை இன்று விதித்துள்ளது. கடந்த கால அரசாங்கங்கள் ஆட்சியாளர்களாக இருந்தது தொடக்கம் இன்று வரை மக்களின் தனியார் நிலங்கள் அபகரிக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக வடகிழக்கில் சிறுபான்மை சமூகங்களின் விவசாய குடியிருப்பு காணிகள் கபலீகரம் செய்யப்படுகிறது. இதன் அடிப்படையில் திருகோணமலை மாவட்டத்தில் உள்ள குச்சவெளி பிரதேச செயலாளர் பிரிவு, திருகோணமலை பட்டினமும் சூழலும் பிரதேச செயலாளர் பிரிவில் நில ஆக்கிரமிப்பு தொடர்வதால் மக்கள் கொந்தளிக்கும் நிலை தற்போது அங்கு ஏற்பட்டிருக்கிறது. 2025ஆம் ஆண்டுக்கான முன்கூட்டிய ஒதுக்கீட்டு சட்டம் மூலம் முதலாம் வாசிப்புக்காக இன்று நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்டுள்ளது. பெரிய நீலாவணை காவல் நிலையத்தில் பெண்ணொருவர் மீது காவல்துறையினர் தாக்குதல் நடத்தியதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் விசாரணை நடத்தப்படும் என்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால இன்று நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார். சிவஞானம் ஸ்ரீதரன் தலைமையிலான இலங்கை தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற குழுவினருக்கும் இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங்குக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று மாலை Colombo இல் இடம்பெற்றிருக்கிறது. வெளிவிவகார அமைச்சரின் அனுமதியின்றி அமைச்சர்கள் வெளிநாட்டு தூதரகங்களின் தலைவர்களை சந்திப்பதற்கு தடை விதித்து ஜனாதிபதியின் செயலாளர் சுற்றறிக்கை வெளியிட்டதாக எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் தியாசிரி ஜெயசேகர குற்றம் சுமத்திய அதேவேளை சபைத் தலைவர் பிமல் ரட்நாயக்கா அதனை நிராகரித்ததோடு நேற்று தாம் ஒரு வெளிநாட்டு தலைவரை சந்தித்ததாகவும் இவ்வாறு கூறுவது உண்மைக்கு புறம்பானது என்று குறிப்பிட்டார். பாராளுமன்ற தேர்தல் தொடர்பான செலவு அறிக்கையை சமர்ப்பிக்காத வேட்பாளர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகளை ஆரம்பிக்குமாறு பதில் போலீஸ் மா அதிபர் அறிவுறுத்தல் வழங்கியிருக்கிறார். ஜனாதிபதியின் செயலக ஊடகப் பிரிவுக்கு சொந்தமான 162 மில்லியன் ரூபாவுக்கு அதிக பெறுமதியுடைய பொருட்கள் அண்மையில் காணாமல் போனமை தொடர்பில் உடனடியாக விசாரணைகளை ஆரம்பித்து நீதிமன்றில் அறிக்கை சமர்ப்பிக்குமாறு காவல்துறை நிதி மோசடி விசாரணை பிரிவுக்கு கோட்ட நீதிவான் நிலுபுலி லங்காபுர உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்.
ஊழல், மோசடி, லஞ்சம் மற்றும் நிதி முறைகேடுகள் தொடர்பான அனைத்து விசாரணைகளும் சுயாதீனமாக தடையின்றி முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. ஒரு மாத காலத்தில் அதன் பிரதிபலன்களை நாட்டு மக்கள் அறிந்து கொள்ள முடியும் என்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்திருக்கிறார். எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் அரச ஊழியர்களின் சம்பளத்தில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பு செய்யப்பட இருப்பதாக தொழில் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார். ஆட்சேர்ப்பு நடைமுறை மற்றும் தர உயர்வு பிரச்சினைகளுக்கு அடுத்த 14 நாட்களுக்குள் உரிய தீர்வு கிடைக்காவிட்டால் தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட நேரிடும் என்று தொடருந்து நிலைய அதிபர்கள் சங்கம் தெரிவித்திருக்கிறது. பொது போக்குவரத்துக்கு இணைத்துக் கொள்ளப்பட வேண்டிய சாரதிகளின் வயதெல்லை 60 வயதுக்குள் மட்டுப்படுத்தப்பட்டிருக்க வேண்டும் என்று பரப்பப்படும் தகவல் உண்மைக்கு புறம்பானது என்று போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமானத்துறை அமைச்சர் பிமல் ரட்நாயக்கா தெரிவித்திருக்கிறார். இலங்கை வரலாற்றில் பாராளுமன்றத்தில் பெண்களின் பிரதிநிதித்துவம் முதல் தடவையாக 9.3% அதிகரித்துள்ளதை தெரிவிப்பதில் பெருமை அடைகிறேன். இந்த நேர்மறையான மாற்றம் பெண்களின் குரல்கள் மேலும் விரிவாக மற்றும் அதனை உள்ளடக்கிய நிர்வாகத்தில் அதிகம் ஒலிப்பதை உறுதி செய்வதாக 2024ஆம் ஆண்டுக்கான பிரதிபாபிஷேக பெண் தொழில் முயற்சியாளர்களுக்கான விருது விழாவின் போது பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய இதனை தெரிவித்திருக்கிறார். தற்போது சீனா முழுவதும் பரவி வரும் HMPV virus குறித்து இலங்கையில் தேவையற்ற அச்சம் கொள்ள தேவையில்லை என்று ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தின் நுண்ணுயிரியல் துறை பேராசிரியர் குறிப்பிட்டிருக்கிறார். Baticalow மாவட்டத்தில் அதிகரித்து வரும் யானை மனித மோதலை கட்டுப்படுத்துவதற்கு உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் Baticalow மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு நாடாளுமன்றத்தில் வலியுறுத்தியிருக்கிறார். இலங்கை ரீதியில் பொருளாதார மையங்களில் ஒரு கிலோ பச்சை மிளகாயின் மொத்த விலை 750 ரூபாய் முதல் 850 ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகிறது. இதன்படி நாராம்பேட்டை சிறப்பு பொருளாதார நிலையத்தில் நேற்று ஒரு கிலோ பச்சை மிளகாயின் சில்லறை விலை 1000 ரூபாவாக இருந்தது. அரிசி இறக்குமதி செய்ய வழங்கப்பட்ட அனுமதி நாளையுடன் முடிவுக்கு வருகிறது. இறக்குமதி செய்யப்படும் பொருட்களின் தரம் தொடர்பில் காணப்படும் பிரச்சினை தொடர்பில் அறிக்கையொன்றை வழங்குமாறு அரசாங்க நிதி பற்றிய குழு அதிகாரிகளுக்கு பணிப்புரை வழங்கியுள்ளது. பாணாந்துறையில் உள்ள பிரபல ஹோட்டல் ஒன்றிலிருந்து கொள்வனவு செய்யப்பட்ட பனிஸ் ஒன்றுக்குள் லைட்டரின் பாகங்கள் காணப்பட்டிருக்கிறது. முல்லைத்தீவு கூழாமுறிப்பு பகுதியில் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் குடும்பஸ்தர் ஒருவர் படுகாயமுற்று மாஞ்சோலை வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்ட சம்பவம் ஒன்று நேற்று மாலை நடைபெற்றிருக்கிறது. காலி மாவட்டத்தின் அங்கல நகரில் இன்று காலை இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் படுகாயமடைந்திருக்கிறார். இதே நேரத்தில் கல்கிசையில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டுடன் சம்பந்தப்பட்ட துப்பாக்கிதாரிகள் திருடப்பட்ட மோட்டார் சைக்கிளை பாவித்தது விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது.
Colombo இலிருந்து வவுனியா நோக்கி பயணித்த அதி சொகுசு பஸ் ஒன்று மோட்டார் சைக்கிளுடன் மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் மோட்டார் சைக்கிளில் பயணித்தவர் சம்பவ இடத்திலே உயிரிழந்து போனார். வல்ல பகுதியில் நேற்றிரவு இடம்பெற்ற மோட்டார் சைக்கிள் விபத்தில் தவில் வித்துவான் விஜயகுமாரின் மகனான 21 வயதான விஜயகுமார் மணிகண்டன் என்ற இளைஞன் பரிதாபமாக உயிரிழந்து போனார். அம்பாந்தோட்டை பிரதேசத்தில் உள்ள வீடொன்றின் பின்புறத்தில் உள்ள ஆற்றில் தவறி விழுந்து ஒருவர் உயிரிழந்து போனார். தனது மாமனாரை அடித்து துன்புறுத்தியதாக கூறப்படும் உப போலீஸ் பரிசோதகர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக மொரந்துடுவ போலீசார் தெரிவிக்கிறார்கள். 2 தசாப்தங்களுக்கு பின்னர் முதன் முதலில் இலங்கையில் நடைபெறவுள்ள உலக பத்திரிகை புகைப்பட கண்காட்சி நாளை Colombo இல் ஆரம்பமாகிறது. நாட்டின் சில இடங்களில் மாலை அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்திய செய்திகளில் தமிழகத்தைச் சேர்ந்த மீனவர்கள் தொடர்ச்சியாக இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டு வரும் சம்பவங்கள் தொடர்ந்து நடைபெற்று வரும் நிலையில் இன்று காரைக்காலைச் சேர்ந்த 10 மீனவர்கள் இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டிருப்பது மீண்டும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தேர்தல் ஆணையர்கள் நியமன விவகாரத்தில் நீதிமன்ற உத்தரவு மேலானதா அல்லது சட்டம் இயற்றும் அதிகாரம் மேலானதா என்பதை தீர்மானிக்க வேண்டியுள்ளதாக குறிப்பிட்ட உச்சநீதிமன்றம் இந்த விசாரணையை வருகின்ற பிப்ரவரி 4ஆம் தேதி வரை ஒத்திவைத்துள்ளது. நாடாளுமன்றத்தால் இயற்றப்பட்ட அணை பாதுகாப்பு சட்டம் இருந்தும் நிர்வாகம் இன்னமும் நீண்ட தூக்கத்திலிருந்து மீளவில்லை என்று முல்லைப்பெரியாறு அணை தொடர்பான வழக்கில் உச்சநீதிமன்றம் நேற்று தனது அதிர்ச்சியை வெளிப்படுத்தியது. Tamil Nadu சட்டப்பேரவையின் 4ஆம் நாட்கூட்டம் தொடங்கியது. சட்டப்பேரவையில் உறுப்பினர்களின் கேள்விகளுக்கு துறை சார்ந்த அமைச்சர்கள் பதிலளித்து வருகிறார்கள். ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் அரசியல் சாசனத்துக்கும் ஜனநாயக நடைமுறைகளுக்கும் எதிரானதென்று நாடாளுமன்ற கூட்டுக்குழு கூட்டத்தில் எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள். கிழக்கு தொகுதிக்கு பிப்ரவரி 5ஆம் தேதி இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்ட நிலையில் தேர்தல் நடத்த விதிமுறைகள் உடனடியாக அமலுக்கு வந்துள்ளன. இதன்படி ஈரோடு மாநகராட்சி மேயர் மற்றும் துணை மேயர் அறைகள் பூட்டி சீல் வைக்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் பெண்களுக்கான சிறந்த நகரங்கள் பட்டியலில் Chennai யும் இடம் பிடித்திருக்கிறது. பொங்கல் பண்டிகையொட்டி மகளிர் உரிமைத் தொகை முன்கூட்டியே வரவு வைக்கும் பணியை தமிழக அரசு தொடங்கிவிட்டது. குரூப் 4 காலி பணியிடங்களின் எண்ணிக்கை 9532 உயர்வு என்று Tamil Nadu அரசு பணியாளர் தேர்வாணையம் அறிவித்துள்ளது. பல்கலைக்கழக மானியக் குழு அறிவித்த புதிய விதிகளுக்கு எதிர்ப்பு வலுத்து வருகிறது. வேர்களை தேடி திட்டத்தின் கீழ் இந்தியாவுக்கு சென்ற 38 அயலக தமிழர்கள் காட்டுமன்னார் கோவில் வீராணம் ஏரியை பார்த்து வியந்து போனார்கள். Tamil Nadu டில் உள்ள பல்வேறு கல்வி நிலையங்களில் கிராமிய கலை நிகழ்ச்சியுடன் சமத்துவ பொங்கல் விழா மிக உற்சாகத்துடன் கொண்டாடப்படுகிறது. சிறைகளில் கூட்ட நெரிசலை குறைக்க விசாரணை கைதிகளை உடனே விடுவிக்க வேண்டும் என்று மாநில அரசுகளுக்கு ஒன்றிய உள்துறை அமைச்சகம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. மகாராஷ்டிராவில் ஒரே வாரத்தில் 3 கிராம மக்கள் வழுக்கத்தலையானதால் மக்கள் மத்தியில் அங்கு பீதி ஏற்பட்டிருக்கிறது.
இந்தியாவில் பரவி வரும் HMPV நுண்மி பரவி வரும் நிலையில் தமிழக கேரள எல்லைப் பகுதியான கூடலூரில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக சோதனைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. PSLV-C60 rocket மூலம் விண்ணில் ஏவப்பட்ட 2 செயற்கைக்கோள்களை இணைக்கும் நடவடிக்கை மீண்டும் ஒத்திவைக்கப்படுவதாக இஸ்ரோ அறிவித்துள்ளது. அமெரிக்காவில் இந்திய தொழிலதிபர் கௌதம் அதானி மற்றும் அவரது நிறுவனங்களின் செயற்பாடுகள் குறித்து விசாரிக்கும் அதிபர் ஜோ பைடன் நிர்வாகத்தின் முடிவுக்கு டொனால்ட் டிரம்பின் குடியரசுக் கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் லான்ஸ் கூடன் கடும் எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறார். லெபனானில் உள்ள ஐக்கிய நாடுகள் இடைக்கால பாதுகாப்பு படையில் உள்ள இந்திய ராணுவ வீரர்களுக்கு இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட 62 வாகனங்களை வழங்க மத்திய அரசு முடிவு செய்திருக்கிறது. துபாயில் ஆப்கானிஸ்தான் வெளியுறவு அமைச்சர் மௌலாவி அமீர்கானை இந்திய வெளியுறவுத்துறை செயலர் விக்ரம் மிஸ்ரி நேற்று சந்தித்து பேசியிருக்கிறார். வங்கதேசத்திலிருந்து தப்பி வந்த அந்த நாட்டின் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவை நாடு கடத்துமாறு வங்கதேசத்திலிருந்து வலியுறுத்தப்படும் நிலையில் அவரது விசா காலத்தை இந்தியா நீடித்திருக்கிறது. இந்திய வானிலை ஆய்வு மையத்தின் 150வது ஆண்டு நிறைவு விழா Chennai யில் நேற்று கொண்டாடப்பட்டது. திருப்பதியில் வைகுண்ட ஏகாதசி டோக்கன்களை பெற பக்தர்கள் கூட்டம் கட்டுக்கடங்காமல் கூடியிருந்ததால் வரிசையில் காத்திருந்த பக்தர்கள் கூட்டத்தில் கடும் நெரிசல் ஏற்பட்டு இந்த நெரிசலில் சிக்கி 6 பேர் உயிரிழந்து போனார்கள். இந்தியாவை உலக சுற்றுலா தலமாக்க வெளிநாடு வாழ் இளம் இந்தியர்கள் முன்வர வேண்டும் என்று வெளிநாடு வாழ் இந்தியர் மாநாட்டில் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் கேட்டுக் கொண்டுள்ளார். Chennai யில் ஆபணத்தங்கத்தின் விலை சவரனுக்கு இன்று 280 ரூபாய் உயர்ந்து 58,080 ரூபாவுக்கு விற்பனையாகிறது. Chennai யில் ஆபணத்தங்கம் ஒரு கிராமுக்கு 35 ரூபாய் உயர்ந்து 7,260 ரூபாவுக்கு விற்பனையாகிறது. உலகச் செய்திகளில் அமெரிக்க முன்னாள் அதிபர் ஜிம்மி கார்ட்டரின் நல்லுடல் அந்த நாட்டு நாடாளுமன்ற கட்டிடத்தில் இறுதி மரியாதைக்காக தற்போது வைக்கப்பட்டிருக்கிறது. Denmark இன் தன்னாட்சி பிரதேசமான கிரீன்லாந்தை ராணுவ நடவடிக்கை மூலம் அமெரிக்கா கைப்பற்றக்கூடாது என்று France திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறது. அமெரிக்காவில் ட்ரம்ப் ஹோட்டல் அருகே கார்குண்டு வெடிப்பு நடத்திய ராணுவ வீரர் மாத்யூ லிவல்பர்கர் அதற்கு செயற்கை நுண்ணறிவு AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்தியதாக போலீசார் தற்போது தெரிவித்திருக்கிறார்கள். 2016 அதிபர் தேர்தலுக்கு முன்னர் நடிகைக்கு முறைகேடாக பணமளித்த வழக்கில் நியூயார்க் நீதிமன்றம் நாளை தண்டனை விவரங்களை வெளியிட இருக்கின்ற நிலையில் அதற்கு தடை கோரி உச்சநீதிமன்றத்தை ட்ரம்ப் நாடியிருக்கிறார். Australia வில் வலதுசாரி சுதந்திர கட்சி ஆட்சி அமைக்கும் வரை இடைக்கால பிரதமராக தற்போதைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அலெக்சாண்டர் ஷெலன்பெர்க் நியமிக்கப்பட்டிருக்கிறார். Canada வின் அடுத்த பிரதமராக தமிழக வம்சாவளியைச் சேர்ந்த அனிதா ஆனந்த், இவருக்கு வயது 57, இவர் தேர்வாக வாய்ப்புள்ளதான தகவல்கள் வெளிவந்திருக்கின்றன.
அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சலிஸ் நகரில் ஏற்பட்டுள்ள காட்டுத்தீயில் பாதிக்கப்பட்டுள்ள ஆயிரக்கணக்கானோரில் நடிகர்கள், இசைக்கலைஞர்கள் உள்ளிட்ட பிரபலங்களும் உள்ளார்கள். கலையின் தலைநகரான அங்கு கட்டுக்கடங்காத தீயால் பல கட்டிடங்கள் தற்போது சேதமடைந்துவிட்டது. ஆஸ்திரேலிய நாட்டின் மேற்கு ஆஸ்திரேலிய மாநிலத்தில் சிறிய ரக சுற்றுலா விமானம் விபத்துக்குள்ளானதில் 3 வெளிநாட்டினர் பலியாகிவிட்டார்கள். மலேசியாவில் ஜோகூர் பார்வில் தமது நண்பர்களுடன் உணவகத்தில் சாப்பிட்டுக் கொண்டிருந்த ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். நேற்று அவர்கள் மதிய உணவு உட்கொண்ட வேளையில் அந்த சம்பவம் நடந்திருக்கிறது. சவுதி அரேபியாவின் மக்கா மற்றும் ஜித்தா நகரங்களுக்கு வெள்ள அபாயம் தொடர்பான சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. விளையாட்டுச் செய்திகளில் இலங்கைக்கு எதிராக ஹாமில்டன் செடோன் பார்க் விளையாட்டரங்கில் நேற்று நடைபெற்ற இரண்டாவது சர்வதேச ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் 113 ஓட்டங்களால் நியூசிலாந்து வெற்றியீட்டியிருக்கிறது. இந்த வெற்றியுடன் 3 போட்டிகள் கொண்ட சர்வதேச ஒருநாள் கிரிக்கெட் தொடரை நியூசிலாந்து 2-0 என்று தனதாக்கிக் கொண்டது. நியூசிலாந்து வீரர் மார்டின் கப்டில் சர்வதேச போட்டிகளிலிருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்திருக்கிறார். பிரபல கால்பந்து கிளப் அணியான லிவர்பூல் அணியை எலான் மஸ்க் வாங்க விருப்பம் தெரிவித்துள்ளதாக அவரது தந்தை தெரிவித்திருக்கிறார். ஸ்பெயின் சூப்பர் கோப்பை அரையிறுதியில் பார்சிலோனா அத்லெடிக் பில்பாவ் அணிகள் கிங் அப்துல்லா ஸ்போர்ட்ஸ் சிட்டி ஆடுகளத்தில் மோதிய அரையிறுதிப் போட்டியில் பார்சிலோனா 2-0 என்று அபாரமாக வெற்றி பெற்றிருக்கிறது. நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள். ஒரு யூரோ இலங்கை பெறுமதியில் 304 ரூபாய் 55 சதம், இந்திய பெறுமதியில் 88 ரூபாய் 57 சதம். ஒரு US dollar இலங்கை பெறுமதியில் 295 ரூபாய் 55 சதம், இந்திய பெறுமதியில் 85 ரூபாய் 92 சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பெறுமதியில் 324 ரூபாய் 26 சதம், இந்திய பெறுமதியில் 94 ரூபாய் 30 சதம். ஒரு ஐக்கியராட்சிய பவுண்ட் இலங்கை பெறுமதியில் 364 ரூபாய் 56 சதம், இந்திய பெறுமதியில் 106 ரூபாய். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பெறுமதியில் 205 ரூபாய் 52 சதம், இந்திய பெறுமதியில் 59 ரூபாய் 75 சதம். கேட்டது TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் France இல் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேர்களே.